வாக்யஜ்ஞேன கல்பதாம். சேதசா சர்வகர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரஹ புத்தியோகமுபாஸ்ரித்ய மச்சித்த சததம் பவ. இந்த தத்துவத்தகாங்கிறது நம்ம பார்த்தோம். தத்துவத்தா ஜாத்வா 10வது அத்தியாயத்தில் கூட ஒன்று இருக்குது. அதான் 7வது ஸ்லோகம். ஏதாம் விபூதிம் யோகஞ்ச மம யோ வேத்தி தத்வதா சோவிகம்பேன யோகேன யுஜ்யத்தே நாத்திர சம்சய. அந்த ஸ்லோகமெல்லாம் 7, 8, 9, 10 எல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். அதெல்லாம் சொல்லலை. ஆக சேதசா விவேக புத்தியா வாழ்க்கையின் குறிக்கோளை நன்றாக புரிந்து கொண்டு எது நிலையற்றது எது நிலையானது என்பதை அறிந்து சர்வகர்மாணி திருஷ்ட அதிருஷ்ட அர்த்தானி லௌகிக வைதிக கர்மங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுறது? ஈஸ்வரே சந்நியஸ்ய இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி 9வது அத்தியாயத்தில் சொன்ன மாதிரி எத் கரோஷி எதஷ்னாசி எத் ஜுஹோஷி ததாசி யத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். மயி சந்நியஸ்ய என்னிடத்தில் அதை சமர்ப்பணம் செய்து உக்த நியாயேன மத்பரஹா. இந்த மத்பரஹாங்கிறது இறைவனையே குறிக்கோளாக வச்சிருக்கிறது. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹா 2வது அத்தியாயம். மய்யா சக்தமனாः பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரய அசம்சயம் சமக்ரம் மாம் யதாஜ்ஞாஸ்யசி தச்ருணு. எல்லாம் ஞாபகத்தில் ஓடிண்டே இருக்குது எனக்கு. ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் அவ்வளோ ஸ்லோகம் ஞாபகம் வருது கீதைக்குள்ளேயே. அது மாதிரி மனசுக்குள்ளே ஓடிண்டே இருந்தால் தான் அது புரியும். மத்பரஹா சன்னு என்னையே லட்சியமாக வச்சுட்டு என்னையே அமைதியான ஆனந்தமே வடிவமான ஆண்டவனை சார்ந்திருந்து அனைத்து செயல்களையும் விவேக புத்தியோடு எனக்கென்று வகுக்கப்பட்ட கடமைகளை நான் யோக புத்தியுடன் மன தூய்மை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன், சமுதாயத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன், கடவுளின் கட்டளை என்கின்ற எண்ணத்துடன், பூஜை பண்ண வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் செய்யணும். சமர்ப்பிய. அதுக்கப்புறம் என்னதுன்னா புத்தி யோகம் உபாஸ்ரித்ய. புத்தி யோகம்னா மயி சமாஹித புத்தித்வம் புத்தி யோகா.
புத்தி யோகங்கிறதுக்கு மன ஒருமுகப்பாடுங்கிறாருங்க. அமைதியான ஆனந்தமே வடிவான இறைவனிடத்தில் மனதை செலுத்தி புத்தி யோகத்தை சார்ந்திருந்து மத்பரஹாசன்னு புத்தி யோகம் உபாசிரித்திய சேதசா சர்வகர்மாணி மயி சந்நியஸ்ய. அப்புறம் அடுத்தது இன்னொன்று இருக்குது, மச்சித்தஹா. மச்சித்தஹா புத்தி யோகம் ஆசிரித்தியங்கிறதுக்கு சொல்கிறார், வேறு எதுலேயுமே கவனம் செலுத்தாமல் அனன்ய பக்தின்னு பேர். அனன்ய பக்தி வைராக்கிய சகித பக்தின்னு அர்த்தம். கடவுள் எத்தனை கஷ்டம் கொடுத்தா சாதாரண ஜனங்கள்லாம் சொல்லுவாங்க, நீ இவ்வளோலாம் சாமியை கும்பிடுறே, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா. நான் சாமியை கும்பிடுறதே எனக்கு நல்லா இருக்குது, கஷ்டப்படுறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இவ்வளோலாம் கஷ்டம் வந்திருக்கே, ஏன் டிவி பார்த்துட்ருக்கே யாரோ கேட்குறாங்கண்ணா. இவ்வளோலாம் கஷ்டம் வந்திருக்கு, நீ ஏன் சாப்பிட்டுட்ருக்க? அது யாரும் கேட்குறதில்ல. இவ்வளோ விழுந்து விழுந்து சாமி கும்பிடுற உனக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னா, நான் விழுந்து விழுந்து நிறைய தரம் சாப்பிட்டுட்ருக்கேன், அப்படியும் எனக்கு கஷ்டம் வரதான் செய்யுது. சாமி கும்பிட்றதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? என்னமோ நினச்சிட்டு இருக்கான், சாமி கும்பிட்டா கஷ்டம் வரக்கூடாதுன்னு. அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும் கடவுள்னா என்ன. சரி, கஷ்டம் வராது தான் வாஸ்தவம் தான். எப்படி கஷ்டம் வராது? அதுக்காக கடவுளை விட்டுருவானா? கடவுளை கும்பிட்டு கஷ்டம் வர்றதுனால கடவுள் பூஜையே எவனா விடுவானா? அப்படி விட்டான்னா அவன் எதுக்காக கடவுள் பூஜை பண்ணான்? கடவுளை பற்றின அறிவோட கடவுளை பூஜை பண்ணானா? தன்னை பற்றின அறிவோட கடவுளை பூஜை பண்ணானா? இல்லை ஊரில் எல்லாம் செம்மறி ஆட்டுக்கூட்ட மாதிரி கோயிலுக்கு போகிறதுன்னு கோயிலுக்கு பூஜைக்கு போனானா? இல்லை ஜோசியர் சொன்னார் சாமி கும்பிட்டானா? எதுக்காக கும்பிட்டான் அவன்? ஊரில் அத்தனை பேர் முட்டாளாக இருக்கான். ஆன்மீக கல்வி மாத்திரம் தேவையில்லைன்னு நினைக்கிறான். ஆக மச்சித்தா என்னிடத்திலேயே சித்தத்தை வச்சு சததம் பவ, சததம் மச்சித்தோ பவ, சததம் மத்பரோ பவ. எப்போ என்ன மச்சித்தாக மத்கத பிராணாக போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் திரும்ப திரும்ப கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் உபதேசம் பண்ணி நிறைவு செய்கிறார். இப்போ கடைசியாக நாம் பார்த்த ரெண்டு ஸ்லோகங்களில் இறைவனையே சார்ந்திருந்து எல்லா கர்மங்களையும் ஆதிசங்கரர் இந்த இடத்துல சாஸ்திரத்தில் விலக்கப்பட்டதை செஞ்சாலும் கூடன்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கார், பிரதிஷித்தானி அப்பின்னு. இது நம்ம 9வது அத்தியாயத்தில் கடைசியில் சொல்லப்பட்டதை ஞாபகம் வச்சுக்கணும்.
அதாவது அங்கே கடைசியில் சொன்னார், ஒருத்தன் மனம் திருந்தி பக்தி பண்ணினா அவனுடைய பாவங்களெல்லாம் நீங்கிடும்னர். அபிச்சேத்சு துராச்சாரா பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யா சமயக் வியவசிதோ ஹி சஹா க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வச்சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. 9வது அத்தியாயத்தில் கடைசியில் இருக்குது. ஆக அந்த அர்த்தத்தை மனசில் வச்சுன்னு சொல்கிறார். ஆக ஒருவேளை நம்ம தவறுகள்லாம் செய்துட்டோமேன்னு வருத்தப்பட வேண்டாம், குற்ற உணர்ச்சி வேண்டாம். என்னை சார்ந்திருந்து சில காலம் ஸ்வல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய அப்படின்னு சொன்ன மாதிரி 2வது அத்தியாயத்தில் சதா மத்யபாஸ்ரயா சன், வேறு கடவுளையே சார்ந்திருந்து இந்த மாபெரும் படைப்பை அறிவுபூர்வமாக நடத்தி கொண்டிருக்கிற இறைவனை சார்ந்திருந்து உயிர்களாகிய நாம் நம்முடைய செயல்களையெல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தால் அவருடைய அருளால் அந்த செயலுக்கு அவர் பலன் கொடுப்பார். பதம் சாஸ்வதம் அவ்வயம் பதம், அவ்வயம் சாஸ்வதம் பதம் அவாப்னோதி. மோட்சத்தை மீண்டும் உடற்பற்று அகப்பற்று புறப்பற்று இல்லாத முக்தி நிலையை இங்கேயே உணர்வதற்கு அருள் புரிவார் என்பது கருத்து. மத்பரஹா மச்சித்தா சர்வகர்மாணி மயி சந்நியஸ்ய, சர்வகர்மாணி மயி சந்நியஸ்ய, மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்தியாத்ம சேதசா நிராசீர்நிர்மமோ பூத்வா யுத்தியஸ்வ விகதஜ்வரஹ. 3வது அத்தியாயத்தில் 30வது ஸ்லோகம். அது கர்மயோகத்தோட சாரம். ஆக அங்கேயும் சேத்தசான் இருக்குது, இங்கேயும் சேத்தசா இருக்குது. மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்ய அங்கே இருக்குது. மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்தியாத்ம சேத்தசா அங்கே இருக்குது. ஆக மத்பரஹா என்னையே குறிக்கோளாக கொண்டு, என்னையேன்னு சொன்னால் அமைதியான ஆனந்தமே வடிவான ஆண்டவனை குறிக்கோளாக கொண்டுன்னு அர்த்தம். அமைதியான ஆனந்தம் வேறு, ஆண்டவன் வேறு கிடையாது. எப்பவும் அமைதியான ஆனந்தத்தில் நாம் இருக்கணும்னு சொன்னால் அதையே லட்சியமாக கொண்டு அதுக்கு எது சாதனமோ அதை பண்ணணும். நமது லட்சியம் என்ன? எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் அமைதியான ஆனந்தத்தை உணர்றது தான் நம்முடைய லட்சியம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஈஸ்வரார்ப்பண புத்தியா தர்மானுஷ்டானம், அப்புறம் அடுத்தது தத்துவங்களை ஸ்ரவணாதிகள்லாம் பண்ணி ஞானத்தை அடையிறது தான். சர்வகர்மாணி சேத்தசா விவேக புத்தியா, அங்கே அத்தியாத்ம சேத்தசான்னர், விவேக புத்தியா வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன? பணம் சம்பாதிக்கிறதா, உலக சுகத்தை அனுபவிக்கிறதா, புண்ணியம் பண்ணுறதா, நிம்மதியாக இருக்கிறதா? நிம்மதியாக இருக்கிறதுக்கு இது மூணும் தேவையே இல்லை தெரியுமோ? இது இருந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும்னு ஒன்றும் கணக்கு கிடையாது. அது இல்லாமையே நிம்மதியாக இருக்கிறவங்க இருக்கான், அது இருந்தும் நிம்மதி இல்லாத இருக்கிறவனும் இருக்கான். இப்போ யார்கிட்டெல்லாம் பணம் இருக்கோ, யாரெல்லாம் உலக சுகத்தை அனுபவிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கொஞ்சமாவது கோயில் கட்டுறான் புண்ணியம் பண்ணுறானோ, அவன்லாம் சந்தோஷமாக இருக்கானான்னு கேட்டால் சந்தேகம்தான். இதெல்லாம் பண்ணாமல் ஞானத்தோட அறிவோடு இருக்கிறவன் சந்தோஷமாக இருக்கானா? இருக்கான், அவனும் இருக்கான். அதுவும் சாத்தியம், இதுவும் அசாத்தியம். அர்த்தகாம தர்மம் இல்லாமல் சுகமாக இருக்கிறதும் சாத்தியம், அர்த்தகாம தர்மங்கள்லாம் இருந்தும் துக்கமாக இருக்கிறதும் நடந்துன்னு தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுறதுன்னா, எங்கேயோ முதல் கோணல் முற்றிலும் கோணல்னா, வாழ்க்கையவே புரிஞ்சிக்காமல் வாழ்கிறவனை என்ன பண்ணுறது? ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. வாழ்க்கை என்னன்னே புரியாமல் வாழ்ந்துட்டுருக்கிறவனை என்ன பண்ணுறது? ஏதோ கற்பனையில் முதக்கிறான், அப்படி இருந்தால் சந்தோஷம் வந்துடும், இப்படி இருந்தால் சந்தோஷம் வந்துடும். அப்படி இல்லை. புத்தி யோகம் உபாஸ்ரித்திய. புத்தி யோகங்கிறதுக்கு இங்கே ஃபோக்கஸ்டு மைண்டுன்னு அர்த்தம். அறிவை வந்து கவனமாக, எது லட்சியமோ அந்த லட்சியத்துலேருந்து விலகக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கிறவன்லாம் முட்டாள் நிறைய பேர் இருக்கான். நம்மளை வந்து ஏதாவது தப்பான வழியில் வந்து அதுதான் கரெக்டுன்னு சொல்லிவிடுவான். நம்மளும் அதை மயங்கி போய் மாறிடக்கூடாது. பரவாயில்லை, இந்த ஜென்மா எதுக்கு இருக்குதுன்னு சொல்லி இப்போ சாஸ்திரம் சொல்கிறதோ அதை நம்ம வந்து பரிபூர்ணமாக ஸ்ரத்தா பக்தியோடு ஏற்றுக்கொண்டு லட்சியத்துலேயும் தெளிவாக இருக்கணும். மோட்சந்தான் எனக்கு லட்சியம், அந்த மோட்சத்துக்கு என்ன சாதனங்களோ அதைத்தான் நான் பண்ணுவேன், வேறு எதுலேயும் நான் கவனம் செலுத்த மாட்டேன் அப்படிங்கிறது தான் புத்தி யோகம். லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணுறான் முதல்ல சேத்தசா. அப்புறம் பண்ணின லட்சியத்தை விட்டு விலகாமல் இருக்கிறான், டைவர்ட் ஆகாமல் இருக்கான். அப்படி இருக்கிறவன். அது மாத்திரமில்லை, மத்பரஹா மச்சித்தா, மத்பரோ பவ மச்சித்தோ பவ சததம் மத்பரோ மச்சித்தோ பவ. எப்பவும் என்னையே குறிக்கோளாக கண்டு என்னையே எண்ணிக்கொண்டிருப்பவனாக இரு. மச்சித்தா சததம் பவ. ஆக ஈஸ்வரன் எல்லாம் லக்ஷணம் தெரியணும். கடவுளை உலக முதல்வன், வாலறிவன். படிக்கணும், வழிபட்டுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறான் ஒருத்தன். வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் கற்றதனால் ஆய பயன் என்கோல் அப்படின்னு இருக்கு. யாரோ ஒருத்தர் பெரியவர்னு சொல்லிக்கிறாங்க அவங்க. அவர் சொல்கிறார், கற்பதே போதுமானது, கடவுளை கும்பிடுவது தேவையில்லை அப்படிங்கிறார் அவர். என்ன அரையா.
ரெண்டும் பிரிக்க முடியாது. கடவுளை வழிபடுவதும் கற்பதையும் பிரிக்க முடியாது. கடவுளை வழிபட்டு கற்க வேண்டும். கற்பதன் மூலம் கடவுளை நன்றாக வழிபட வேண்டும். கற்றதனால் ஆய பயன் என்கொல், நெகட்டிவாக சொன்னார். வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் கற்றதனால் ஆய பயன் என்கொல் அப்படின்னா அர்த்தம்? வாலறிவன் நற்றாள் தொழுவதே கற்றதன் பயன். அப்போ தான் அறிவு நன்றாக இருக்கும். மச்சித்த சததம் பவ, அவ்வளோதான். அடுத்த ஸ்லோகம். அப்படியே உன்னை பற்றியே நினச்சிட்டு இருந்தால் எனக்கு என்ன ஆகும் சுவாமின்னா, உலகத்தை நீ don't care, யார் என்ன பண்ணால் என்ன, நீ பாட்டுக்கு நீ ஆனந்தமாக இருப்ப. ஏன்னா நீ விவரமானவன். மற்றவங்கள்லாம் வந்து விவரம் மாதிரி நடிக்கிறான், நீ தான் உண்மையிலேயே விவரமானவன். யார் விவரமாக இருக்கானோ அவனை விவரம் இல்லாதவன்னு யார்? அந்த தமோகுண புத்தி சொன்னார் இல்லையா கிருஷ்ணர். எல்லாத்தையும் தப்பு தப்பாக சர்வார்த்தான் விபரீதாமிஷ்ட, எல்லாத்தையும் மாற்றி மாற்றி உல்டாவாகவே நினைக்கிறவன் தான் புத்தி. அவனோட புத்தி தாமசி புத்தின்னர்.